அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, நான் மன்னிப்பு குணம், மன்னிப்பது என்பது ஒரு முக்கியமான ஒரு குணம்தான். ஆனா நான் மன்னிக்கிறேன் என்பது அகங்காரமாகிவிடும். நான் மன்னிக்கிறேன் என்று நினைக்காமல் மன்னிக்க வேண்டும் என்று Jnanadevar கூறுகிறார். அதை நான் எப்படி புரிந்து கொள்வது? ஸோ இதுதான் இன்றைக்கான கேள்வி. ஏன் அகங்க அகங்காரம் ஆகுது அப்படின்னு தெளிவா தெரியுது. நான் உன்னை மன்னிக்கிறேன் அப்படின்னா அப்போ அவனை நான் வந்து குற்றமா பார்த்துட்டேன். ஸோ குற்றமா பார்த்துட்டு அவனை நான் வந்து பிழைச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு வாழ்வு கொடுத்து தண்டிக்காமல் ஒரு வாழ்க்கையை கொடுத்து தானம் தந்து அனுப்புறேன் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா அது அகங்காரம் ஆகிவிடும். அப்புறம் மன்னிப்புதுன்னா என்ன? இப்போ மன்னிக்கவே கூடாதா? மன்னிக்கவே இல்லைன்னா அது மனித குணமே இல்லை, அது மிருக குணமாயிரும். ஏன்னா தவறு என்பது சகஜம், இயல்பு, அதை மன்னிக்க வேண்டும். அது ஒரு மனித குணம், ஒரு தெய்வீக குணம்ங்கிறார் மன்னிப்பை. ஆனா அதே மன்னிக்கிறேன் அப்படின்னு ஒரு ஃபீலோட ஒரு மன்னிப்பை கொடுத்தால் அது வந்து அகங்காரம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அகங்காரம் எப்படிங்கிறது புரியுது. கண்டிப்பா மன்னிக்கணும், மன்னிக்க மன்னிக்க கூடாது என்பது மோசம், மன்னிக்கணும். அதுல அகங்காரம் இல்லாமல் மன்னிப்பது என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வதுதான் இங்க பிரச்சனையே. அப்ப அகங்காரம் இல்லாமல் மன்னிப்பது என்றால் என்ன அப்படின்னா, நான் மன்னிக்கிறேன், நீ பிழைச்சு போ, நீ தண்டனையிலிருந்து உன்னை விடுவிக்கிறேன் அப்படின்னு சொன்னா அது வந்து மன்னிப்பு ஆகாது, அது அகங்காரம் ஆகிவிடும். அப்ப மன்னிக்கிறேன், அப்ப எப்படி மன்னிப்பது என்பது அகங்காரம் இல்லாமல் மன்னிப்பதுன்னா ரொம்ப சிம்பிள், அக்செப்டன்ஸ். அக்செப்டன்ஸ்னா நான் அவன் செய்கின்ற செயலை செயல்களை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன். அந்த தவறை தவறை ஏற்றுக்கொள்வதற்கு நிறைய நாலேஜ் இருக்கு. ஒண்ணு, ஒரு சிறு குழந்தை தவறு செய்து விட்டால் அதை நம்ம வந்து எளிதாக ஈஸியாக அது குழந்தை அப்படிதானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் செய்து கொள்றோம். அந்த அக்செப்ட் தான் மன்னிப்பு. அந்த குழந்தை தப்பு பண்ணிருச்சு அப்படின்னு நான் மன்னிச்சிருவோம் அப்படின்னு நான் நினைக்கிறது இல்லை. ஏற்றுக்கொள்வதே மன்னிப்பு அப்படின்னு புரிந்து கொண்டால் அவர் Jnanadevar சொல்ல வர்றது புரியும். ஸோ அந்த எளிதாக அதை டேக் it ஈஸியாக ஏற்றுக்கொள்ளும் ஒரு மனப்பான்மைக்கு பேர் தான் மன்னிப்பு. சிறு குழந்தை தவறு பண்ணா அப்படிதான் நம்ம ஏத்துக்கிறோம். அதுவே ரொம்ப சிம்பிள், நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா சரி என்ன பண்றது, தப்புலாம் சகஜம் அவர் சொல்லுவான். தப்பை சு சுட்டி காட்டும் போது என்ன திருப்பி திருப்பி தப்பு பண்ணிட்டோம் அதான் சொல்லிட்டேங்கல்ல, திருப்பி திருப்பி அதையே சொல்லி காட்டிக்கிட்டு அதான் புரிஞ்சிருச்சு இல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த தப்பை வந்து அவன் ஏத்துக்கொண்டான்.
மன்னிச்சு விடலை. ஸோ அக்செப்ட் செய்து கொள்கிறான் அவன் தவறை. அதே மாதிரி அடுத்தவர்களுடைய தவறை, தவறு நன்மையோ ஏற்றுக்கொள்ளும் ஒரு பக்குவத்துக்கு பேரு மன்னிப்பு. ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது என்பது மன்னிக்கவில்லை என்று அர்த்தம். அப்ப அந்த ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிறது அதை புரிந்து கொண்டு ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து சிறு குழந்தைகளை அது வந்து அது இயற்கையாக அது எது செஞ்சாலும் ரசித்து அதை ஏற்றுக்கொள்வது, அது தவறுன்னு கூட பார்க்கறது இல்லை. அது அந்த நிலைக்கு அது ஒரு ரசனை அப்படின்னு ஒரு காமெடியனை வந்து தவறுன்னு ஏன் பார்க்கிறோம், ஏற்றுக்கொள்கிற மாதிரி அதை ஏற்றுக்கொள்கிறது. ரெண்டாவது, லா ஆஃப் கர்மா படி ஏன் பல்ல நான் கடிச்சுக்கிட்டா இன்னொருத்தனுக்கு தண்டனை தர முடியாது. ஏன் என் நாக்கை என் பல்லை வைத்து நான் கடித்து கொண்டேன் என்றால் அடுத்தவனை போட்டு நான் அடிக்க முடியாது. ஏன்னா கடித்தது நான் என்னை. அப்ப அடுத்தவன் வந்து எனக்கு ஒரு தவறு இழைக்கின்றான், ஒரு கஷ்டத்தை இழைக்கின்றான் என்றால் அது அவன் இழைக்கவில்லை, அது அவனுக்கு அவன் இழைத்துக் கொள்கிறான் லா ஆஃப் கர்மா படி. ஆனா எனக்கு கஷ்டம் வருதே அப்படின்னா அது நான் செய்த வினை எனக்கு திரும்பியது. இப்ப அவர் வந்து பட்டினத்தார் சொன்னார் இல்லையா, அவன் வந்து பொய்ப்பழி போட்டுறாங்க, அவர் திருடி விட்டார் அப்படின்னு. ஸோ அந்த முத்துமாலையை இவர் தான் திருடினார்னு பொய்ப்பழி போட்டவொடனே பழி போட்டவனிடம் அந்த திருடனிடம் அவருக்கு கோபம் வரவில்லை. அவர் சொன்னார், படுமனமே படு அப்படின்னார். நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அப்ப படுமனமே படுன்னா அந்த அவரை மன்னிச்சிட்டாருன்னு அர்த்தம். இப்பதான் வந்து அந்த திருடனையும் அதெல்லாம் மன்னிச்சிட்டாரு. ஏன்னா அவங்க காரணமே இல்லை இல்ல, அவங்கள மன்னிப்புக்கிறது என்ன இருக்கு? ஸோ காரணம் நான் தானே. ஸோ அதை முழுதோடு ஏற்றுக்கொண்டு திருப்பி அந்த தவறு என்னில் நடக்காமல் பார்த்து கொள்ளும் ஒரு மனப்பான்மை தான் மன்னிப்பு அப்படிங்கிறாரு. அதே இன்னொரு ஒரு கதையில வந்து ஒரு சுவாமியை வந்து கழுமரத்துல ஏத்திடுவாங்க. கொஞ்சம் ஏத்தின உடனே டக்குன்னு வந்து உண்மை தெரிந்து அவரை இறக்கி விட்டுருவாரு. இறக்கி விட்ட உடனே அவர் வந்து மன்னன் வந்து மன்னிப்பு கேட்பான். மன்னா சுவாமிஜி என்னை மன்னித்து விடுங்கள், நாங்கள் தவறாக எப்படியோ கழுமரத்தை ஏற்றேன், அதனால வந்து உங்க ஆசன வாயில வந்து புண்ணாகி விட்டது, என்னை மன்னித்து விடுங்கள்னு அவன் காலில் விழும்போது, இப்போ உன் தப்புலாம் ஒன்றும் இல்லைப்பா, சரி விடு விடு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தர்ம தேவதையை கூப்பிடுவார். ஏன்பா என்ன கழுமரையில ஏத்துனேன்? நான் ஒரு சிறு குழந்தையில நீங்க பட்டாம்பூச்சி விளையாண்டீங்க, அப்படி பிடிச்சி பிடிச்சி, ஸோ அதனுடைய ஆசன வாயில பிடிச்சி பிடிச்சி விளையாண்டீங்க, அந்த கர்மாக்கு உங்களுக்கு இந்த ஆசன வாயில புண்ணு ஏற்படுத்த வேண்டியதாயிருச்சு லா ஆஃப் கர்மால அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஸோ இதை தான் வந்து அவர் அப்ப அவர் வந்து மன்னனை மன்னித்து விட்டார். மன்னன் மன்னிப்பு கேட்கறத கூட அவர் நான் மன்னிச்சிட்டேன்னு அவர் சொல்லவே இல்லை.
உடுப்பா, உன் மேல ஒண்ணும் இல்லப்பா, நான் பாத்துக்கிறேன்ப்பா. மண்ணை விழுந்து விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன், ஐயோ நான் தவறு செஞ்சு விட்டேன். அவர் கணக்கிலே எடுக்கல அதை. அந்த அக்செப்டன்ஸ் தான், நான் மன்னிக்கிறேன்னு ஃபீல் எல்லாம் அவர் சொல்ல, போதும் விடு, இது உன் மேல தப்பில்லை, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற அந்த அக்செப்டன்ஸ் தான் மன்னிப்பு இங்க சொன்ன பாயிண்ட்ல. அதுக்கப்புறம் அங்க கேட்கிறார், தன் தவறை அவர் திருத்துகிறார். அதுக்கப்புறம் கதை வேற, அங்க என்ன நடக்குது அப்படின்னு. ஸோ அதுதான் முழுமையான ஏற்றுக்கொள்ளும் ஒரு மனப்பான்மை, அக்செப்டன்ஸ், அதுதான் வந்து மன்னிப்பு. கோரக்கும்பர் வந்து பானையை உடைக்கிறான், அவர் வந்து மன்னிச்சிருவோம் நீ பழைச்சு போ அப்படின்லாம் சொல்லலை, ஏற்றுக்கொள்கிறான். ஸோ அதன் விளைவு அது மன்னிக்கப்படுகிறதாகி விடுகிறது. இரண்டு எரும மாட்டை திருடி கொண்டு செல்கிறான் துக்காராமிடம் இருந்து. ஆனா துக்காராம் வந்து அதை ஈஸியாக ஏற்றுக்கொள்கிறார். அது அவன் பாவம், அவன் என்ன கஷ்டமோ என்ன இதோ, அதனால வந்து அவன்கிட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப அந்த கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்ற அந்த ஒரு ஃபீலு தான் வந்து மன்னிப்பு தான். அவன் மன்னிச்சிடுறாரு. துக்காராம் எப்படி மன்னிக்கிறார்? நீ தவறு செய்து விட்டாய், ஆதலால் நான் உன்னை மன்னிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லலை. ஸோ அவன் கஷ்டம், அவன் எடுத்துட்டு போறான், ஸோ நம்ம கர்மால கொடுக்க வேண்டியது இருக்கு அப்படி கூட அவர் ஃபீல் பண்ணல. துக்காராம் வேற லெவலு. ஸோ அக்செப்ட், ஏற்றுக்கொள்கிறார். பரவாயில்லப்பா, நீ நானும் ஒண்ணுதான், நீயும் கண்ணனின் மகன் தானே, உனக்கு தேவையா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஈஸியா எடுத்துக்கிறார் இல்லையா, அதை ஏற்றுக்கொள்கிறார் இல்லையா, அதுதான் வந்து மன்னிப்பது என்ற அர்த்தம். அப்ப மன்னிப்பது என்பது முழு மனதோடு அங்கீகரித்து அதை ஏற்றுக்கொண்டு அவர்களை வெறுக்காமல் இருப்பதுதான் மன்னிப்பே ஒழிய, அவர்கள் குற்றம் செய்தார் என்று அவர் குற்றம் கண்டு அப்புறம் அந்த அவர் மீது ஒரு குற்றத்தை கண்டு அந்த குற்றத்தினால் அவர் கீழ்நிலைக்கு சென்று இவர் அதை மன்னிப்பதினால் மேல்நிலைக்கு சென்று விடுவதாக ஒரு பாவனையில் நான் உன்னை மன்னிக்கிறேன் என்று கூறுவது அகங்காரத்தின் வெளிப்பாடு என்று அவர் கூறுகிறார். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.